ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா ஸ்பைசஸும் போட்டுடணும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சிலை, ஸ்டார் ஆனிஸ் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நிறைய விடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஏன் இப்பயும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சீக்கிரமாக வேகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூனு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, ரெண்டும் வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். மட்டன் போட்டாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினாவும் கொத்தமல்லியும் இதில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மட்டன்லேயே வந்து நல்லா வதக்கும் போது தண்ணி வருது விடு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வரும் மட்டனில். இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். இதே வந்து இது வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன் நான், அதனால் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இல்லை ஒன்றே முக்கால் கூட ஊற்றலாம். இப்போ வந்து பிரியாணி அரிசி எடுத்தோம்னா ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், பிரியாணி வெந்துருச்சு.
இப்போ ரைஸும்
இப்போ வந்து நான் இதில்
இப்போ நான் வந்து தண்ணி
போட்டாச்சு.
ரைஸ் போட்டிருக்கேன்.
ஊற்றிட்டேன்.
ரைஸ் நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து
சீரக சம்பா
நம்ம
ஊற
அரிசி தான் நான் எடுத்திருக்கேன்.
வந்து இப்போ ரைஸ் போட்டுக்கலாம்.
விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் போட்டு கடைசியாக உப்பு வந்து டேஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, நல்லா பிரிஞ்சு வரும்.
இதில் அரிசி போட்டுட்டு ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு.
இப்போ இதில் வந்து ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து கடைசியாக தான் நம்ம வந்து பிழியணும், முதலே பிழியக்கூடாது. இப்போ நான் குக்கர் க்ளோஸ் பண்ண போகிறேன். அதனால் இப்போ நான் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு லைட்டாக ஒரு கலர் கலரிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்ஸ் டு எயிட் விசில்ஸ் வந்து மட்டன் பீஸ் வேகிறதுக்காக விட்டுருக்கோம். அதனால் இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ விசில் விட்டால் போதும், பிரியாணி வெந்துடும். இதே பாஸ்மதி அரிசினா ரெண்டு விசில் விட்டால் போதும், பிரியாணி வெந்துடும். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்தாச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம விசில் விட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ்,
வாழ்த்துக்கள்.
சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. ராம், வாசனை வருதா? பிரியாணி வாசனை வருதா?
வழியில
ஆ
வழியில
ம்
என்ன அப்படி முடிக்கிறவன்
நான் ஒன்று கேட்கணும்டா.
அவங்க கேக்குறியா?
ஓகே ஓகே, சுட சுட நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வந்து பீஸ் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்து வெந்திருக்கு. ஒம்பது விசில் விட்டுருக்கேன்னா ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. பசங்க இந்த மாதிரி இருந்தால் அழகாக சாப்பிட்ருவாங்க. கூட வந்து எக்கு, ரைத்தா, ஃபிஷ்ஷு, எக்கு போட்டு ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
ஓ, இது என்ன சொ- சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணுமா?
இப்போ ரெண்டு, ஆமாம், ரெண்டு கெஸ்ட்டு வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
டேய் யுகா
சீக்கிரம்.
அப்பா வாவ், செம்ம டே
ஏன்டா சாப்பிட்றீங்களே, ஒரு ரிவ்யூ சொல்டா.
செம்ம டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கே.
ம்.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி ஜாலியா பண்ணி சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிட்டு பாருங்க.
Thank you, bye bye.
Thank you.